இந்த கம்பீர கட்டிடம் லண்டனிலோ அமெரிக்காவிலோ இல்லை. கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பிரிட்டானிய பேரரசால் கட்டப்பெற்ற தென்னிந்தியாவின் முதல் பல்கலைக்கழகம் நம் சென்னை பல்கலைக்கழகம். இங்கு படித்து பட்டம் பெற்றவர்கள் பலர். அதில் இரண்டு நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகள் தமிழர்கள், doctor Sir C V Raman, doctor Subrahmanyam Chandrasekhar. இந்திய ஜனாதிபதிகள் doctor Radhakrishnan, doctor R Venkatraman, doctor A P J Abdul Kalam, doctor Neelam Sanjeeva Reddy, doctor V V Giri. உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் பதஞ்சலி சாஸ்திரி, சுப்பாராவ். அறிஞர்கள் சி வி தாமோதரம் பிள்ளை, ரா பி சேதுபிள்ளை, டாக்டர் மு வரதராசனார், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இவர்கள் உயரம் ஒப்பிட முடியாதது. இவர்கள் பாதம் பட்ட தளத்தில் எளியேனும் தொட்டு பார்த்தேன். இங்கேதான் எளியோனும் எம்ஏ தமிழ் லிட்ரேச்சர் படித்தேன். தஞ்சை வளர்த்த தமிழ் என்ற தலைப்பில் முனைவர் டாக்டர் ஆஃப் பிலாசபி பட்டம் பெற்றேன். இது எளிய விவசாயி மகனின் உயரிய கனவு. பிறந்த ஊரான கடம்பன்குடிக்கு சேர்த்த பெருமை.
ராஜமாணிக்கம் அவர்களுடைய வாய்மொழி தேர்விற்கு வருகை தந்துள்ள சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் கூட்டுநர் குழு உறுப்பினர் பேராசிரியர் ராம்சாங் அவர்களையும், தொலைதூர கல்வி நிறுவனத்துடைய இயக்குனர் பேராசிரியர் எஸ் அரவிந்தன் அவர்களையும், புறநிலை தேர்வாளரான மாநில கல்லூரியினுடைய முன்னாள் தமிழ்துறை தலைவரும் இந்நாள் விழுப்புரம் டாக்டர் எம்ஜிஆர் கலை மற்றும் அறிவியல் பெண்கள் கல்லூரியினுடைய முதல்வராக பணி உயர்வு பெற்று சேர்ந்து அசிஸ்டன்ட் கமிஷனராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். கோவை குண்டுவெடிப்பு வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் நடைபெற்ற கோவை குண்டுவெடி வெடிப்பு வழக்கினுடைய முக்கிய ஒரு காரணகர்த்தாவாக இருந்து தன்னுடைய உயிரை பணயம் வைத்து குற்றவாளிகளை பிடித்த காரணத்திற்காக தமிழ்நாடு அரசினால் தங்கப்பதக்கம் பெற்ற ஒரு காவல் அதிகாரி. சிலப்பதிகாரம். உண்மையிலே தமிழ் படித்த நானும் சொல்றேன், தமிழ் ஆய்வாளர்களால் அதெல்லாம் பண்ண முடியுமானா உண்மையிலே வந்து மிகப்பெரிய வியப்பு. நம்மளுடைய சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் குழு கூட்டுநர் திரு சமயமூர்த்தி ஐஏஎஸ் அவர்களும் அவர்கிட்ட அந்த புத்தகத்தை காமிக்கிறப்போ உண்மையிலே படிச்சு டெய்லி படிச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. படிச்சு பார்த்துட்டு சாரே உண்மையிலே வியந்து போனாங்க, இப்படியும் எழுத முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே இன்னைக்கு வந்து சார் வாரன்னாங்க. ஏன்னா இன்னைக்கு நம்மளுடைய உயர்கல்வித்துறை மானிய கோரிக்கை நடைபெறுவதனால என்னால வர முடியல, அதனால நீங்க முடிச்சுட்டு என்னை ஈவினிங் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவருடைய ஆய்வு வந்து பல துறையில வந்து புலமை பெற்றிருக்கிறது. நீங்களும் நானும் ஆய்வு முனைவர் பட்டம் பெறுவது பெரிய விஷயமே இல்லை. அவர் ஓய்வு பெற்றுட்டாரு, கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகள் ஆகிவிட்டது. முனைவர் பட்டம்ங்கிறது அவருக்கு ஒரு தேவையே இல்லை இன்னும், சரிங்களா? தமிழக அரசால தங்கப்பதக்கம் பெற்று அகில இந்திய அளவில் மூன்று முறை தங்கப்பதக்கம் பெற்றவர்களுக்கு முனைவருங்கிற பெயர் போடுறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இருந்தாலும் தமிழ் மீது கொண்ட தீராத காதல், தமிழ் பற்று, அவர் எழுதுகின்ற அந்த தமிழ் எழுத்துக்கள், அந்த ஆய்வேட நான் ரெண்டு முறை படிச்சு பார்த்தேன். ஒரு தமிழாசிரியராக இல்ல ஒரு தமிழ் ஆய்வாளர்னாலும் அந்த சொற்களை தேர்ந்தெடுத்து ஒருமை பன்மை மயக்கமில்லாமல் சொற்பிழை இன்றி சரியான எழுத்துக்களை தேர்ந்து சொல்லக்கூடிய அந்த பாங்கு உண்மையிலே என்னை வந்து மதிப்புடையதாக இருக்கிறது. அந்த வகையில இந்த முனைவர் பட்ட ஆய்வாளரை அறிமுகம் செய்து இந்த தஞ்சை வளர்த்த தமிழ் என்ற முனைவர் பட்ட ஆய்வேட்டினுடைய இந்த அமர்வினை பேராசிரியர் ப. தாமரை கண்ணன் அவரிடம் ஒப்படைத்து இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
புதியவன் அல்லன். ஏற்கனவே பல முறை இங்கே வந்து வாய்மொழி தேர்வுகளில் கலந்து கொண்டவன். வாய்மொழி தேர்வில் புறத்தேர்வாளராகவும் வந்திருக்கிறேன். மா மாநில கல்லூரியே இப்போ பார்க்குற மாதிரி இருக்குது எதிர்க்க. ஆனால் இப்போ பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற உணர்வும் இருக்குது எனக்கு. பல்கலைக்கழகம் என்னுடைய தாய் வீடு என்று சொல்வேன். இங்கே தான் நான் வந்து பேராசிரியர் பொற்கோ முன்னாள் துணைவேந்தர் ஐயாவிடம் முனைவர் பட்டம் பெற்றேன். டாக்டர் வி அரசு ஐயா அவர்களிடம் இளம் முனைவர் பட்டம் பெற்றேன். அந்த மலரும் நினைவுகள்லாம் ஐயா நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் ஐயா வந்து அவர் இருக்கையிலே இருக்கும்போதே பார்க்கணும்னு நினச்சேன். அவர் இங்கே இருக்கார்.
சுவையும் நனிபசு பருகிய பாலும் தென்னை நல்கிய குளிரிலே நீரும் இனியன என்பேன். எனினும் தமிழே என் உயிர் என்பேன். அருணாச்சலம் ஐயா அவர்கள் எழுதிய தமிழ் இலக்கிய வரலாற்றின் பதினான்கு தொகுதிகளையும் அடி முதன்மையாக கொண்டும், வரலாற்று அறிஞர் கே ஏ நீலகண்ட சாஸ்திரி அவர்களுடைய சோழர்கள் வரலாறு நூலையும், டாக்டர் கே கே பிள்ளை எழுதிய தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும் ஆகிய நூல்களையும் துணை துணை தரவுகளாக பயன்படுத்தியுள்ளேன். ஆய்வு முன்னோடிகள். ஆய்வு முன்னோடிகளாக திருமதி பத்மாவதி என்பவர் சோழ பேரரசில் அரசு மதம் ஆகியவற்றின் தோற்றமும் வளர்ச்சியும் பற்றி ஆய்வு செய்திருக்கிறார். திரு நேது ராஜகுமார் என்பவர் பிற்கால சோழர்கள் காலத்தில் வாழ்வியல் என்ற தலைப்பில் ஆய்வு செய்து வாழ்ந்த ஒரு சிவனடியார். திரு கழுக்காணி முட்டம், கழுக்காணி முட்டம் என்ற செப்பேடு அது எங்க இருக்குன்னா திரு மயிலாடுதுறை பக்கத்துல திருவனந்தபுரம். அந்த கழுக்காணி முட்டத்துல இருக்கின்ற ஒரு செப்பேட்டில் என்ன சொல்றாங்கன்னா, ராஜேந்திர சோழன் மகன் காலத்தில் வெளியிடப்பட்டது. அடுத்தது உதயேந்திரன் செப்பாடு. இந்த உதயேந்திரன் செப்பேடு என்பது இந்த குடியாத்தம் பகுதி, வேலூர் குடியாத்தம் செப்பேடு கண்டு நம்ம ஊர்ல ஆனைமங்கலம் செப்பேடுன்னு பேரு. அதை எடுத்துட்டு போய் டச்சுக்காரன் அந்த நெதர்லாண்டில் லெய்டன் பல்கலைக்கழகத்தில் வச்சிருக்கான். இரண்டு செப்பேடுகள் இன்னும் நமக்கு கிடைக்கல. நம்ம பார்க்க தான் முடியும், படி எடுக்க முடியும், அதோட அந்த செப்பேடு. அடுத்தது காட்டு மன்னார்குடி அனந்தேஸ்வரம் கட்டு. இது என்னன்னா, இதுதான் நம்ம பொன்னியின் செல்வன் படத்துல ஒரு கதை விட்டாரே நம்முடைய கல்கி அவர்கள், ஆதித்த கரிகாலன் கொலை செய்யப்பட்டதற்கு ஆதாரம் கூறுவது அந்த உடையார்குடி கல்வெட்டு என்று சொல்லக்கூடிய அனந்தீஸ்வரம் கோயிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டாகும். அடுவர் என்ற புலவர் தனிப்பாடல் ஒன்று பாடியிருக்கிறார். வெண்பாவிற்கு புகழேந்தி, பரணிக்கோர் ஜெயங்கொண்டான், விருத்தமிழம் முன்பாவிற்கு உயர்கன்றம், கண்பாய கலம்பகத்திற்கு இரட்டையர் புலவர்கள், அந்தாதி உலாவிற்கு ஒட்டக்கூத்தன், வசைபாட காளமேகம், பண்பாக மகரம் சார்ந்த படிக்காசு தம்பிரான் என்ற பாடல். இந்த கலிங்க சிற்றிலவன பரணி, கோவை உலா, மூவர் உலா, தஞ்சை வாணன் கோவை, குறவஞ்சி, சரபேந்திர பூவல் கஞ்சி, சரபோ சரபோசி மன்னர் பிள்ளைத்தமிழ் எல்லாம் அந்த மன்னர்கள் காலத்தை சொல்லுவார். அடுத்தது என்றால் நம்முடைய நெறியாளர் மணி எடுத்து விடுவார். இந்த ஆய்வில் கிடைத்த அன்பு முடிவுகள் என்னவென்று சொன்னால், செஞ்ஞாயிற்று செல்லும் அஞ்ஞாயிற்று பறிப்பு பறிப்பு சூழ்ந்த மண்ணிலம். இது ஞாயிறுக்கு போகின்ற வழியையும் அது இருக்கின்ற மண்டலத்தையும் அது செல்கின்ற பாதையையும் பாடியவன் முதுக்கண்ணன் சாத்தனார் என்ற உறையூர் முதுக்கண்ணன் சாத்தனார். ஆனால் வானநூல் அறிவை பெற்றவர்கள் தமிழர்கள். அதே மாதிரி கப்பல் கட்டும் நுட்பத்தை தெரிந்தவர்கள் கலிலேறு உயிர் நாவாகும் என்ற அந்த பாடல் வழியாக நீர் மேலாண்மை பராந்தக சோழன் இன்று நாம் குடித்திருக்கிறோமே தென் சென் சென்னையிலே அது வீராணம் ஏரி. அந்த வீராணம் ஏரியை உருவாக்கியவன் பராந்தக சோழன். ஆதித்த சோழனுடைய மகன் பராந்தக சோழன் உருவாக்கியவன். அவர் நீர் மேலாண்மையிலே மிகச் சிறந்தவர்கள். கரிகாலன் கல்லணை கட்டுவித்தான். அதை சர் ஆர்தர் காட்டன் என்ற பிரிட்டிஷ் சீஃப் இன்ஜினியர் வந்து பார்த்துவிட்டு சொல்கின்றார், It is a miracle. I have learned a lesson how to construct a building in a running water. ஓடுகின்ற ஆற்றின் குறுக்கே ஒரு அணையை கட்ட வேண்டும் என்ற வித்தையை ஒரு தமிழ் மன்னனிடமிருந்து கற்றுக்கொண்டேன் என்று அவன் வாழ்க்கை வரலாறிலே சர் ஆர்தர் காட்டன் குறிப்பிடுகின்றார். தமிழர்கள் நீர் மேலாண்மையில் சிறந்தவர்கள். கோயில் கட்டும் கலை இன்று கூட உலகத்திற்கு சோழ நாட்டு மக்கள் தான், தமிழ்நாட்டு மக்கள் தான் கோயில் கட்டும் வித்தையை தெரிந்தவர்கள். தமிழிசையின் முன்னோடிகள். நாம் எத்தனை கர்நாடகத்தையும் தெலுங்கையும் முன் நாம் அறியாதவர்களாக இருந்தால் அது இப்படி தலையாட்டி கொண்டு தொடையாட்டி தட்டி கொண்டு இருக்கலாம். ஆனால் நம்ம தமிழ் அறிந்தவர்கள், தமிழிசை தான் தொன்மையானது. என்ஐஓடி Pallikaranai National Institute of Ocean Technology, இந்த நாலேஜ் நம்ம சோழர்களுக்கு அந்த காலத்திலே இருந்திருக்கு. ஜிபிஎஸ் கிடையாது. இவன் எங்கேருந்து புறப்பட்டான்னா நாகப்பட்டினத்திலிருந்தும் கடலூர்லையும் புறப்பட்டான்னா ஜாவா, சுமத்ரா, கடாரம், மலையா எல்லா நாட்டுக்கும் போனான். அவன் எப்படி போனான்? அவனுக்கு ஜிபிஎஸ் இல்லாத காலத்தில், அந்த இன்றைய காலத்தில் தான் அறிவியல் இருக்குது, இப்பயே மாறி போயிடுது ஜிபிஎஸ். ஆனால் அவன் அந்த காலத்தில் போனான்னா காற்று எந்த மாதங்களில் எந்த திசையில் வீசும் என்பதை அவன் திசையறிந்து செல்லக்கூடிய ஓஷன் டெக்னாலஜி. தஞ்சை வளர்த்த தமிழ் எல்லா அறிவியல் அறிஞர்களும் புலவர்களும் இருந்தால் கூட ஒன்றை மட்டும் மகுடமாக சூட்டியிருந்தார். அவர்கள் சூட்டிய நூல்தான் மனிதநேயம் என்பது. அருமை அருமையான ஒரு கருத்தை சோழர்கள் உலகிற்கு கொடுத்து விட்டு சென்றார்கள். மனித நேயத்தில் உலகில் சிறந்தவர்கள் சிபி சக்கரவர்த்தி புறாவுக்கு இயந்தவர், பசுமாட்டிற்காக நீதி வழங்கிய மனுநீதி சோழர். இப்படி பார்த்தா நிறைய மனித நேயத்தை போற்றிய தமிழ் சமுதாயம் தலை தாழ்ந்து விடாமல் தலை தூக்கி விடுகின்ற பொறுப்பு என்னுடைய என்னை போன்ற ஆசிரியர்களை நீங்கள் எல்லாம் உருவாக்கி அவர்கள் உல நாடி நரம்புகளிலே தமிழினத்தை ஓடச் செய்து வீறு எழச் செய்து தமிழர்கள் என்றால் தலை நிமிர்ந்து வாழ வேண்டிய பொறுப்பை நான் ஒப்படைக்கிறேன். அப்படி ஆசைப்படுறேன். மிக காரணமாக இருந்தவர் திரு ஆம்ஸ்ட்ராங் ஐயா.
அடுத்து அவரோடு ஒரு தனி மனிதனாக இல்லாமல் தோளோடு தோள் நின்று துன்பம் வருகின்ற காலத்திலே ஒரு உற்ற நண்பனாக இருந்தவர். உண்மையிலே நன்றி. அவரை சேவை அவரோடு
வினாக்கள் தொடுக்கும் நேரம். இந்த ஆய்வேட்டினை சுருக்கத்தினை நீங்கள் கேட்டீர்கள். இந்த ஆய்வேடு நூலகத்தில் வைத்திருந்திருப்பார்கள், அதையும் ப படித்து பார்த்திருப்பீர்கள். எவையேனும் வினாக்கள் விளக்கங்கள் தேவைப்பட்டால் இந்த நேரத்தில் கேட்கலாம்.
என்னுடைய பெயர் சரஸ்வதி. இங்கே சென்னை பல்கலைக்கழகம் இந்தி துறையில் இருக்கேன் நான். வணக்கம் சார். அதாவது தமிழ்னு சொன்னாலே இது வரைக்கும் நாங்கள் கேள்விப்பட்டது மதுரை, மதுரை தமிழ், தமிழுக்கு சிறப்பு, சங்கம் வளர்த்த ம பாண்டிய மன்னர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கட்டுரைகள் தான் நிறைய கேட்டிருக்கோம். ஆனால் நீங்கள் இப்போ வந்து சோழர் கா அதாவது தஞ்சாவூர் தஞ்சை வளர்த்த தமிழ்னு சொல்லியிருக்கீங்களே, இதில் என்ன யார் அதிகமாக வளர்த்துருக்காங்க?
சங்கம் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நூற்றுக்கணக்கான புலவர்கள், நூற்றுக்கணக்கான மன்னர்கள், அவர்கள் கபாடபுரம், தென்மதுரை, இப்போது இருக்கின்ற மதுரையெல்லாம் தமிழ் வளர்த்தார்கள். ஆனால் சங்க வளர்த்த மதுரையில் தமிழ் மொழி வளர்த்தவர் பிறந்தவர்கள் சோழ நாட்டில் பிறந்தவர்கள் தவிர அது பாண்டிய மதுரையை விட தஞ்சாவூர் சிறந்ததா என்று கூறுவது இந்த ஆய்வுக்கு இருக்காது.
இல்ல இல்ல கேள்விப்பட்டது வந்து பாண்டியர்கள் சங்கம் வைத்து வளர்த்தார்கள்.
நூற்றுக்கு
நெக்ஸ்ட் இன்னைக்கு கூட தமிழ்னு சொல்லும் போது மதுரை தமிழ் தான் அழகுன்னு சொல்லுவாங்க. யாருமே இது வரைக்கும் நான் என்னுடைய அறிவு சிற்றறிவு கேட்கிற வரைக்கும் தஞ்சாவூர் தமிழ் அப்படின்ற ஆராய்ச்சி வந்து ரொம்ப குறைவா தான் இருக்கு. அதனால நீங்க இந்த டாபிக் எடுத்திருக்கீங்களேன்னு சொல்லி கேட்டேன்.
ரொம்ப சரியான உள்ளது.
மூவே மூவேந்தர்களும் வளர்த்துருக்காங்க மேடம்.
ஆமா ஆமா,
ஆனா நமக்கு பேசிக்கா சங்கம் வச்சதுனால மதுரை தான் அப்படின்னு நம்ம பண்ணிருக்கோம்.
மதுரையை வந்து ஃபோக்கஸ் பண்ணி இருக்கிறதுனால
ஆனா சேர சோழர் பாண்டர்கள் பாண்டியர்கள் அதனால தான் முத்தமிழ் அப்படின்னு நம்ம வைக்கிறோம். சாரி, மூவேந்தர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
மூவேந்தர்கள் வளர்த்த
அதனால நமக்கு வந்து அந்த ஒண்ணுதான் ஃபோக்கஸ் ஆயிருந்து. சேரர்களும் வளர்த்துருக்காங்க, சோழர்களும் நமக்கு வளர்த்துருக்காங்க.
வந்து பார்த்துட்டு இருக்கோம்
தமிழ் ஆய்வாளர்
ஆய்வாளர்.
சார். ஆய்வாளர் வேற, நாங்க வந்து ஆசிரியர்களை பார்த்துருக்கோம். ரொம்ப அருமையா இருந்தது சார், வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
எல்லாமே இருக்குது. அது வந்து முறைப்படி நம்ம ஆய்வு செய்யப்படணும் அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா? அவ்வாறு இருக்கும்பொழுது எப்படி செப்பேடுகள் வந்து நீங்கள் வந்து முறையாக பயன்படுத்திருக்கீங்க? அது எந்த வகையில் இந்த செப்பேடுகள் ஒரு ஆதாரமாக நீங்கள் பயன்படுத்திருக்கீங்க?
தமிழ் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தப்போ ஓலைச்சுவடியில் இருந்தது, கல்வெட்டில் இருந்தது, அடுத்து செப்பேடுகள் இருந்தது. அதில் என்ன இருக்குன்னு நம்ம ஆய்வு பண்ணோம். இன்னொன்று சொல்லப்போனால் செப்பேடுகளில் சில பிழைகள் கூட ஏற்பட்டிருக்கிறது. கரந்தை செப்பேடுகளில்.
எழுதுனவங்க வந்து
ஆமாம், அதை மறுத்து நம்முடைய தமிழறிஞர்கள் இந்த செப்பேட்டுக்கு மாற்றான கருத்தையும் சொல்லியிருக்கிறார்கள். கருத்தை ஆதரிப்பதற்காக மட்டும் அந்த செப்பேடுகளை படிக்கவில்லை, அதில் உள்ள உண்மையை மெய்ப்பொருள் கண்டறிவதற்காக நான் செப்பேடுகளை படித்தேன்.
ஓ, அது அதே அதே போல இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் ஒரு குறிப்பிட்ட சமூகமோ ஒரு குறிப்பிட்ட மக்களோ அவர்கள் வந்து உரிமை கொண்டாடுகிறார்கள் அந்த கோயிலுக்காக. அவ்வாறு இருக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அந்த செப்பேடு வந்து ஆதாரமற்றது எப்படி எப்படி சொல்றீங்க?
ஆதாரமற்றது காண்பதில்லை. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பதார்கள் என்ற வள்ளுவர் பெருமான் கருத்தை ஒட்டித்தான் சொல்ல முடியுமே தவிர செப்பேடுகள் எல்லாம் முற்றிலும் பொய்யானது என்று மறுத்தால் நான் ஆய்வாளராக இருப்பதற்கு தகுதியில்லை.
அதை முழுமையா பயன்படுத்த முடியாது, அது மேலும் ஆய்வுக்குரியது அப்படிங்கிறத சார்தான்.
சரியா சார்?
இவங்க வந்து சமுதாய இலக்கியத்துல தமிழை வளர்த்தாங்களா அல்லது சமய இலக்கியத்துல தமிழை வளர்த்தாங்களா?
வரிசைப்படுத்தலை. சமயப்புலவர்கள் அப்ப திருநாவுக்கரசர் இருந்தார், ஒரு லட்சம் செய்யுள்களை எழுதினார். அவர் சைவ இலக்கியத்திற்கு உரித்தானவர். திருமங்கையாழ்வார் அவர் வைணவ இலக்கியத்துக்கு சொந்தக்காரர். திருத்தக்க தேவர் அவர் சமண இலக்கியத்துக்கு சொந்தக்காரர். இப்படி அவர்களாகவே பல வரலாறு ரீதியாக நாம் அறிய முடிகிறது. மற்றும் பல புலவர்கள் சமுதாய நோனம் கண்டு சமுதாய நோக்கோடு பல புலவர்கள் விளங்கியிருக்கிறார்கள். அவர் வந்து சோழ அரச சபை போகிறாரு. அங்கே குலோத்துங்க சோழன் உட்கார்ந்து கொண்டு சொல்லுகிறான், கம்பன் தான் சிறந்த பாடகன், அவன் பேசினாலே கவிதை என்று சொல்லுகின்றான். ஔவையார் அவர்கள் சிரித்து கொண்டே வருகிறார்கள். ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டபொழுது ஒரு பாடல் பாடுகிறார். அது சமுதாயத்தில் எவரும் உயர்வில்லை தாழ்வில்லை, சந்தர்ப்பம் கிடைத்தவர்கள் சாதனையாளர்கள் மாறுகிறார்கள், சந்தர்ப்பம் கிடைக்காதவர்கள் சாமானியர்கள் வாழ்கிறார்கள் என்ற பொருள் அடிப்படையில் ஒரு பாடல் பாடுகிறார். நீ பெரிய கம்பருங்கிறிய, வான் குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செய்ய தெரிந்தால் யாம் வல்லோமே என்ற வன்சொல் வேண்டாமே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்று எளிது. நீ வான்கூடு செய்ய முடியுமா? நம்ம இன்ஜினியர் கரையான் கூடு நம்ம எம்எஸ் அமெரிக்காவில் போய் படிச்சுட்டு வந்தால் கரையான் கூடு செய்ய முடியுமா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எளிது. இது ஒரு சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது. Everybody is unique, everybody is not equal or identical, everybody is unique. தனித்திறமை பெற்றவர்கள், படைப்பிலே தனி நோக்கத்துக்காக படைக்கப்பட்டவர்கள் என்ற ஒரு சமுதாய பார்வையுடைய பாடலை பாடிய ஔவையார் ஒரு சமுதாய புலவர்.
நீங்கள் உங்கள் ஆய்வேட்டில் என்ன புதுமை செய்துள்ளீர்கள் என்பதை விளக்குகன்னு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. பொதுவான கேள்விதான். ஒவ்வொன்றா சொல்றீங்களா இல்லை மூணு கேள்வி கேட்டுட்டு அப்புறமா? அடுத்த கேள்வி அவங்களே என்ன கேட்டிருக்காங்க, ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட காலகட்டம் ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் பொது ஆண்டு பன்னெண்டாம் நூற்றாண்டு வரை அல்லது சோழர்கள் காலம் என்று கூறி தஞ்சையில் கிடைக்கப்பெற்ற தகவல்கள் அனைத்தையும் தொகுத்திருப்பதை எவ்வாறு நியாயப்படுத்துகிறீர்கள் அப்படின்னு ஜஸ்டிஃபை ஆங்கிலத்தில் சொன்னோம்னா.
அதுக்கு அடுத்தது மூணாவது கேள்வி. இது ஒரு ஒரு ஆய்வாளர் புற மதிப்பீட்டாளர் கேட்குற மூணு கேள்வியில் மூணாவது கேள்வி. தமிழ் மொழிக்கு சிறப்பு சேர்த்த தஞ்சையில் தமிழ் மொழியின் தற்போதைய நிலை, அது ஏற்கனவே நீங்கள் சொன்னீங்க, எவ்வாறு உள்ளது? இந்த மூணு கேள்விக்கு முதல்ல சொல்லிடுங்க, அப்புறம் இன்னும் கேள்வி.
முதியோர் பெருமக்களும் ஊர்வதிலும் இலக்கிய தூணும் இலக்கிய மாண்பும் பண்பாட்டுத் தூண்களும் வரலாற்று சாரங்களும் இந்த ஆய்வேட்டை செழுமைப்படுத்துவதில் புனையப்பட்டிருக்கின்றன என்பதும், இனி புதிதாக ஆயப்போகும் மாணவர்களுக்கு இந்த ஆய்வேடு ஒரு கருவியாகவும் கருவூலமாகவும் திகழும் என்பது இந்த ஆய்வேட்டின் சிறப்பும் பெருமையும்.
இதுவும் நீங்க அடுத்த ஆய்வுல கண்டுபிடிக்கணும். தஞ்சாவூர்ல பிறந்தவருக்கு பாண்டியன் ஏன் பேர் வச்சாருன்னு கண்டுபிடிக்கணும்.